அதிகமாக மரக்காணத்தில் மரணமடைந்த அத்தனை பேரும் தலித் மக்கள், மீனவர் மக்கள். கள்ளக்குறிச்சியில் மாநாடு 2ஆம் தேதி வருகிற 2ஆம் தேதி மாநாடு நடத்த போகிறாரு. கள்ளக்குறிச்சியில் இறந்து போனவர்கள் அத்தனை பேரும் தலித் மக்கள். 50 பேர் மரணமடைந்து விட்டார்கள். அந்த வீதியில் அழுவதற்கே ஆள் இல்லை. அப்பாவும் இறந்துட்டான், அம்மாவும் இறந்துருச்சு, மச்சான் மாமன் சித்தப்பன் 50 பேர் அரசாங்கமே குழி வெட்டுகிறது. 50 பேர் நடமாடும் நடைபிணமாக இன்றைக்கு வரைக்கும் உலாத்திட்டு இருக்கான். மெத்தனால குடிச்சு. வசதி இருக்கிறவன் மேட்டுக்குடி மேல்ஜாதி டாஸ்மாக் கடையில் போய் 100 ரூபாய்க்கு குவார்டர் வாங்கி குடிச்சிட்றான். உழைக்கிற மக்கள், தலித் மக்கள் மெத்தனால் கலந்த கெமிக்கல் சாராயத்தை குடித்து 30 ரூபா 50 ரூபா சாராயத்தை குடித்து செத்து போகிற அத்தனை பேரும் தலித் மக்கள் தான், சேரி மக்கள் தான். இதுக்கு யாருக்கு தார்மீக கடமை இருக்குன்னா திருமாவளவனுக்கு தான் தார்மீக கடமை இருக்கு. திமுக தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய வாக்கை 4% வாங்கி தான் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. ஆனால் திமுகவுக்கு தலித் மக்களுடைய வாக்கு தான் வேணுமே தவிர இன்று வரை தலித் மக்களுடைய நலன் 1% கூட பேணப்படவில்லை. வேங்கை வயல் தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்து ஒரு மாத காலமாக மலம் கலந்த குடிநீரை குடிச்சிட்டு இருந்தான் அந்த தலித் மக்கள். இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. திண்ணியா மலத்தை திங்க சொல்லி மேல் ஜாதி அடிக்கிறான், அங்கே கேட்பதற்கு நாதி இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுக்க தலித் மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ திருமாவளவன் இது காலதாமதம். 10 வருடங்களுக்கு முன்பே இந்த மது ஒழிப்பு போராட்டத்தை கையில் எடுத்து 4850 கடை இருக்குது டாஸ்மாக் கடை. இந்த டாஸ்மாக் கடையில் போய் நீங்கள் 50 லட்சம் பேர் ரெகுலர் வாடிக்கையாளர்கள். யாரு கேட்டீங்கன்னா அவர்களும் தலித்துகள் தான். மேட்டுக்குடியை பொறுத்த வரைக்கும் எவனும் டாஸ்மாக் கடைக்கு வர்றதே இல்லை. எல்லாம் நீங்கள் வீட்டில் வாட்ஸ் 69 ஜானி வாக்கர் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஆக உழைக்கிற மக்கள் தான் இந்த டாஸ்மாக்கு கடை 50,000 கோடி ரூபாய் வியாபாரம். ஜெகத்ரட்சகனுடைய அக்காடு டிஸ்டிலரிஸ், இது யாருது? 2 டிஸ்டிலரிஸ் இருக்குது ஜெகத்ரட்சகனது. டிஆர் பாலுது ஒரு டிஸ்டிலரிஸ் இருக்குது.
ஜெயமுருகன் உளியின் ஓசை, கருணாநிதி வந்து உளி, அவர் ஓசை. அவர் ஒரு பெரிய 36 வகை சாராயத்தை தயார் பண்ணுறார். விஸ்கி, ரம்மு, ஒயின், பிராண்டி, இப்படி 36 வகை. சசிகலா மிடாஸ் கோல்டு ஒரு சாராய ஆலை, 1000 கோடி வியாபாரம். திராவிட இயக்கங்கள் என்னைக்கு ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் தலித் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். இதை அண்ணன் திருமாவளவனுக்கு எப்போ ஞானம் வருதுன்னா, நீங்கள் திமுக ஆட்சியுடைய இறுதி காலத்தில் தான் ஞானம் வருது. 10 வருடங்களுக்கு முன்பு இந்த மது ஒழிப்பு போராளியாக மாறி இருந்தால் சீமானுக்கு போன 9% பானைக்கு வந்திருக்கு. விஜயினுடைய வாக்கு இன்னைக்கு 10% விஜய்க்கு விழுகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 10% வாக்கு வங்கி திருமாவளவனுக்கு வந்திருக்கு. என்ன காரணம்? தமிழக அரசியல்ல யார் சீனியர்? திருமாவளவனா விஜயா? விஜய் திருமாவளவன் பேசுகிற அரசியல்ல 5% கூட நடிகர் விஜய்க்கு தெரியாது. திருமாவளவன் பேசுகிற அகில உலக அரசியலை, தலித் அரசியலை நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய புள்ளி விவரங்களை சீமானுக்கு 20% கூட தெரியாது. சீமா எப்ப பிரபாகரனை பார்த்தார்? திருமாவளவன் எப்ப பிரபாகரனை பார்த்தார்? தமிழ் தேசிய அரசியலுடைய வாக்கு தான் சீமானுக்கு 9% இருக்கு. 9% என்பது 6 கோடி வாக்காளர்ல 9% என்பது 50 லட்சம் வாக்கு. திமுகவை அண்ணா திமுகவை பிடிக்காத வாக்கு நீங்க சீமானுக்கு போவதற்கு முன்பு திருமாவளவன் நீங்க தமிழ் தேசிய அரசியலை எடுத்திருந்தா இன்னைக்கு அந்த வாக்கு எங்க போயிருக்கும்? திருமாவளவனுக்கு விழுந்திருக்கும். திமுகவுடைய பழி பாவங்கள் அத்தனையுமே தூக்கி சுமக்குகிற ஒரு நபரா திருமாவளவன் மாற்றப்பட்டு விட்டார். திமுக ஈழ பிரச்சனையில பச்சை துரோகம். மனைவி தலைமாட்டில், துணைவி கால் மாட்டில். இப்போ யுத்தம் முடிந்து விட்டது, மக்களை வெளியே வாங்கினாரு. உண்ணாவிரதத்தை மத்தியானமே முடிச்சுக்கிட்டாரு. முடித்த பிறகு உண்ணாவிரதம் முடித்த பிறகு என்ன நடந்தது? அங்கே யாழ்ப்பாணம் முழுக்க பதுங்கு குழியில் வெளியே வந்த மக்கள் மீது கொத்து குண்டுகள் போடப்பட்டது. அப்போ எல்லா பாவங்களையும் இந்த தலித் இளைஞர்களே சுமந்தான். எத்தனை பேர் குண்டாசில் அடைக்கப்பட்டான், எத்தனை பேர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டான், எத்தனை பேர் சிறையில் அடைக்கப்பட்டான், அத்தனை பேரும் தலித் இளைஞர்கள் தான். தலித் இளைஞர்களுடைய தியாகம் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு உதவியது. அப்போ ஈழ பிரச்சனையில் பிரபாகரனோடு நெருங்கிய கூட்டாளி பிரபாகரனை தேசிய தலைவர், மேதகு தேசிய தலைவர் பிரபாகரன் திருமாவளவனை 195 நாடுகளுக்கு 5 முறை அனுப்பிச்சிருக்காரு. ஏறக்குறைய 1000க்கு மேற்பட்ட தடவை ஐரோப்பா, ஆசியா, அமெரிக்கா, இப்படி ஆஸ்திரேலியா பல கண்டங்களுக்கு ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக சென்று வந்தவர் திருமாவளவன். இப்படி பல வரலாறு உடைய திருமாவளவன் 62 வயது ஆன பிறகு 62 அடி கொடி கம்பத்தை நீங்கள் நாகப்பட்டினத்தில் கொடி ஏற்ற முடியல. இது என்ன, அது பாகிஸ்தானா இல்லை பங்களாதேஷா இல்லை பர்மா பார்டரா? நாகப்பட்டினம் என்பது எந்த நாட்டினுடைய எல்லை? அங்கே கூட்டணி கட்சி இருக்க திருமாவளவன் அங்கே ஆதிக்க சாதி கொடி கம்பத்தை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டான். காவல்துறை யாருக்கு அழுத்தம் கொடுக்குது? மேல் சாதிக்கு அழுத்தம் கொடுக்குது. நீ தலித்துக்கு எதுக்குடா 62 அடி கம்பம்? கூட்டணி கட்சி அது. திருமாவளவனுடைய அரசியல் மழுங்கடிக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. தலித் இளைஞனுடைய தியாகம் ஒழிக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில செத்து போன அத்தனை பேரும் தலித்து மக்கள். ஆனா சாராயம் காய்ச்சறவன், கல்வராயன் மலையில சாராயம் காய்ச்சறவன் மேல் சாதி. மேல் சாதி சாராயம் காய்ச்சறான், கீழ் சாதி குடிச்சிட்டு சாவுறான். அப்போ திருமாவளவனுடைய தேவை இப்பொழுது வருவதற்கு காலத்தினுடைய கட்டாயம். எடப்பாடியை கூப்பிடுறாரு, நீங்களும் கலந்து கொள்ளுங்க. ஏன்? அவர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியும் வரணும். எதிர்கட்சி நாளைக்கு ஆளுங்கட்சி ஆகலாம். 4880 கடைகள், 2000 கடை மூடப்படுவதற்கு எடப்பாடியும் தேவை. எடப்பாடி நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் எடப்பாடி அரசு, நீங்கள் ஸ்டாலின் அரசு பதவி ஏற்பதற்கு முன்பு கொடுத்த கூட்டணி வாக்குறுதி என்ன? முதல் கையெழுத்து பாதி கடையை ஒழிச்சிருவேன். இப்போ வெறும் 500 கடை மட்டும் ஒழிக்கப்பட்டிருக்கு. மீதி 4800 உயர்நிலை பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டிருக்கா தலித்துக்கு? 4800 ஆரம்ப பள்ளிக்கூட திறக்கப்பட்டிருக்கா? 4850 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எங்க தலித் பகுதியில் திறக்கப்பட்டிருக்கா? இல்லை. ஆனால் மதுக்கடைகள் மிகப்பெரிய ராஜா ஒரு மதுக்கடை, மது ஆலை நடத்துகிறாரு, டிஆர் பாலு நடத்துகிறாரு, ஜெகத் ரட்சகர் 2 பொண்டாட்டி பேர்லையும் புள்ள பேர்லையும் அவர் பேர்லையும் நடத்துகிறாரு. இப்படி சாராய ஆலை அதிபர்களாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கு. குடித்து கொண்டு இங்கே அழிந்து போகிற இனமாக தலித் இனம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதனுடைய விடிவுதான் திருமாவளவன் காலத்தினுடைய கட்டாயமாக தான் கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் 2 மாநாடு நடத்துவதற்கு தேதி குறிப்பிட்டிருக்கிறார். அனைத்து கட்சியும் கட்சி வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்குமான சமூக கடமை இருக்கு என்கின்ற அடிப்படையில் அவர் அனைத்து கட்சியும் அழைத்திருக்கிறார். அதுதான் அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சி அனைத்து கட்சியும் ஒரே மேடையில் கூட போகிறார்கள். மது ஒழிக்கப்படுகிறது, நீங்கள் சாராய ஆலை ஒழிக்கப்படுகிறது. 4850 கடைகளில் 2000 கடை ஒழிக்கப்படுகிற நாள் என்னாலோ அன்றைக்கு தான் தமிழனுக்கு நன்னாள்.
அவர் கூட்டணியிலே இருக்காரு. இந்த கூட்டணி கட்சியா எனக்கு வேணாம், வெளியே போறேன்னு சொல்லிட்டு வந்து போராட்டம் பண்ணலாமே.
அதுதான் செய்ய போறாரு, கூட்டணி உடைக்க போறாரு. தலித் அரசியலை திருமாவளவன் செய்யலினா திருமாவளவனுடைய கதி ராமதாசனுடைய கதியாயிரும். என்ன காரணம்? வன்னிய மக்கள் ராமதாஸை விட்டு வெளியேறிட்டான். விஜயகாந்த் போயிட்டான் பாதி பேர். விஜயகாந்த் இருக்கிற போது 35 சீட்டு வாங்கி 29 எம்எல்ஏ எங்கே ஜெயிச்சாரு விஜயகாந்த்? வன்னியர் பெட்டில் தான் ஜெயிச்சாரு. பாதி வன்னியர் திமுக வன்னியர் ஆயிட்டான், பலர் அண்ணா திமுக வன்னியர் ஆயிட்டான், யாரும் இல்லை. அதே நிலைமை திருமாவளவனுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியல், தலித் அரசியல், இரண்டு அரசியலும் செய்யலினா திருமாவளவன் வரலாற்றில் நீங்கள் ராமதாஸ் இருந்த நிதி கதி ஏற்படும். இல்லை என்றால் அம்பேத்கரை நோக்கி, அம்பேத்கருடைய அடையாளமாக திருமாவளவன் பார்க்கப்படுகிறார். வரலாறு என்பது நீண்ட நெடிய வரலாறு உள்ளது. அம்பேத்கர் எந்த பதவியில் இருந்தார்? தூக்கி வீசி எறிந்தார் அம்பேத்கர். அந்த தலித் மக்களுக்காக, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக நீங்கள் அவர்களுடைய நலன் தான் எனக்கு முக்கியமே தவிர அவர்களை வஞ்சிக்கக்கூடிய எந்த பதவியும், சட்ட அமைச்சர் பதவி, இந்தியாவினுடைய சட்ட அமைச்சர் பதவியை தூர தூக்கி எறிந்து விட்டு வந்தார். அதே போல இந்த நாடாளுமன்ற பதவியும் 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலித் மக்களுக்கு எந்த வகையான பலனையும் பெற்றுத்தராது. நீங்கள் ரவிக்குமார் திமுகவினுடைய விசுவாசியாக இருக்கார். ஆளூர் ஷாநவாஸ் சொந்த மக்கள். நீங்கள் இப்போ என்ஆர்சி சிஐஏ போராட்டத்தின் போது 25,000 ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டால் தான் அந்த முஸ்லீம் மக்களுக்காக போராட போகிறேன்னு சொன்ன ஆளூர் ஷாநவாஸ் எப்படியா தலித் மக்களுக்காக போராடுவார்? வெற்றி பெற்ற உடனே ரவிக்குமார் யார் காலில் போய் விழுகிறாரு? முழுக்க பொன்முடியுடைய மனைவி காலில் போய் விழுகிறார். ஏன் இன்னொரு துணைவி இருக்கு அசோக் நல்லூர் சேச்சி, அவர் காலில் போய் விழுக வேண்டியதானே? ஆக ரவிக்குமார் ஒரு தமிழினத்தை நீங்க காட்டி கொடுக்கக்கூடிய காலச்சுவடு நாகர்கோயில் இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பலனுடைய ஒரு தலைவன். இப்படி பல பேர் திருமாவளவனை சுற்றி சூழ்ச்சியாக இருக்கிறார்கள். இவர்களை களை எடுத்துவிட்டு தலித் அரசியலை கையில் எடுத்தால், அந்த மக்களுக்கான விடிவை நோக்கி நகர்ந்தால், அங்கனூரில் ஒரு அம்பேத்கர் பிறந்திருப்பதாக அந்த மக்கள் கொண்டாடுவார்கள். இல்லை என்றால் நீங்கள் வரலாற்றில் வரலாறை தேட வேண்டி வரும் என்பதுதான் காலம் உணர்த்துகிற பாடம். பல பேர் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள், பல தலைவர்கள். ஆனால் கக்கன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பரமேஸ்வரன், காமராஜர் அமைச்சரவையில் பரமேஸ்வரன் ஒரு தலித்த இந்து அறநிலைத்துறையை அமைச்சராக மாற்றினார். எல்லா கோயில்லையும் ஒரு தலித்துக்கு முதல் மரியாதை கொடுத்து இந்த அரசு அதிகாரிகள் அவரை வரவேற்றார்கள். இதெல்லாம் வரலாறு. இப்படி இந்த வரலாற்றில் திருமாவளவன் எங்கே நிற்கப் போகிறார் என்பதுதான் வரலாறு பார்த்து கொண்டிருக்கிற பாடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.